ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் வந்து மீஷோல இருந்து ஆர்டர் பண்ணிருந்தோம் த்ரீ சீட்டர் சோஃபாக்காக இந்த மாதிரி பர்பிள் கலர்ல வெல்வெட் மாதிரி இந்த வித்தியாசமா இருக்கா கலர் இந்த மாதிரி இருக்கிறத ஆர்டர் பண்ணோம். இதே மாதிரி ரெட் கலரும் இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பர்பிள் பிடிக்கும்னு இவ்வளோ பெருசாக இருக்கு. அது கூடயே இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிறது தந்திருக்காங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் sofa three plus two plus ஒரு கார்னர், ஸோ எல் ஷேப்பில் இருக்கும். ஸோ த்ரீ சோஃபாவுக்கு கண்டிப்பாக இது மேட்ச் ஆகிடும் நீட்டாக. ஆனால் கார்னர் சோஃபா அண்டு அந்த டூக்கு அது எப்படி மேட்ச் ஆகும் அப்படின்றது தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். பட் இந்த த்ரீக்கு எப்படி மேட்ச் ஆகுது அதுதாங்க எங்களுக்கு கிடைக்கவே மாட்டேன்ருந்துச்சுது. sofa cover இப்போ தான் கிடைச்சிது. ஸோ இதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம், இது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்னாலே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வாங்கியாச்சு. ஸோ இதுக்கு மேட்ச் ஆயிடுச்சுன்னா இதே கலரில் இன்னும் இதே மாதிரி த்ரீ சீட் சோஃபா வாங்கி அதுக்கு மேட்ச் பண்ணிவிடுவோம்.
பவர்.
பக்கத்தில் இருக்கிற இன்னொரு கார்னர் த்ரீக்கு மேட்ச் பண்ணிவிடுவோம். ஸோ இதுதான் ட்ரையல். இதுக்கு ஓகே ஆனால் தான் அதுக்கு வாங்க முடியும். ஸோ அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்ம SKILLMATES. ஸோ ஸ்பாஞ்சை உள்ள திணிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க, நம்ம ஹெல்ப் பண்ணலாம். நம்ம இந்த சோஃபா ரொம்ப பழசாயிடுச்சு, ஆனாலும் அதோட கவரை ஸ்பாஞ்செல்லாம் சப்பிடுச்சு. ஸோ இதை தூக்கி போடவும் மா போடவும் மனசு இல்லை. ஸோ கவர் போட்டு கவர் பண்ணிக்கலாம் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்படின்னு ரெடியாக வாங்கியாச்சு. இப்போ பார்க்குறதுக்கு புது சோஃபா மாதிரியே இருக்குதுங்க. We are satisfied. So அதை ஷேர் பண்ணிக்கலாம் உங்ககிட்ட அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. பக்காவாக மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேட்சாக எல்லோ கலர் பில்லோவாக நம்ம உள்ளவும் திணிச்சிக்கலாம், வெளியிலும் வச்சுக்கலாம், அட்ராக்டிவாக இருக்கும்.
ரேட்டு ரொம்ப four hundred and two only தான். நான் இதுக்கு முன்னாடி பார்க்குறப்ப டூ தௌசண்ட் அந்த மாதிரிலாம் கிடச்சிது. இப்போ ரீசெண்டாக மா ரேட்லாம் நல்லா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க போல். இப்போ சர்ச் பண்ணிகிட்ருக்கிறப்ப வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டூக்கு தான் கிடச்சிது. ஸோ நம்ம ரெடி பே பண்ணி வாங்குறனால four hundred and two, இல்லாட்டி four hundred and twenty eight I think நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பழைய சோஃபாவை புதுசாக மாற்றிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.